ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு லாலிபப் தான் வந்து பார்க்க போகிறோம். இது எதில் செஞ்சோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஒரு ப்ரெட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி அது உள்ளே உள்ளதை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த கார்னரில் இந்த மாதிரி ஒரு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து நாம் வந்து அப்படியே ஃபோல்ட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து குச்சி வந்து தேவைங்க. இந்த குச்சி இருந்தால் தான் நம்ம வந்து இந்த லாலிபப் வந்து செய்ய முடியும். இந்த குச்சி வந்து நீங்கள் கடையில் போய் கேட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து நிறையா கடைகளில் வந்து கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்து ரோல் பண்ணிட்டேங்க. ரோல் பண்ணிவிட்டு நம்ம ஏன் இந்த குச்சியை யூஸ் பண்ணுறோம்னா, இங்கே பாருங்கள், ரோல் பண்ணதுக்கப்புறமா இதை அப்படி குத்தி வச்சிட்டோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து அப்படியே நின்றுங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஷேப் வந்து பார்க்குறதுக்கே அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியனால அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அது குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி எல்லாருக்குமே வந்து புதுசு புதுசாக செஞ்சாதான் எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். இது வந்து ஒரு புதுசு தாங்க அப்படின்னு தாங்க நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே இது மட்டும் நம்ம செய்ய போகிறதில்ல, இது கூட வந்து இன்னொன்று சேர்க்க போகிறோம். அது ரொம்ப சூப்பராக இருக்கும் இது கூட சேர்த்தோன்னா. இப்போ பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஏன் இப்படி செய்கிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்கையில நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுங்க. இல்லை வந்து காலையில் டிஃபன் சாப்பிட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கூட நீங்கள் வந்து பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணியாச்சு. இந்த வேஸ்ட்லாம் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு முட்டையை உடச்சி அதில் வந்து ஊற்றிட்டேன். அதை வந்து தனியாக வந்து எடுத்துக்கோங்க, அதோட சேர்த்துறாதீங்க. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கு அப்புறமா இது கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு போடுங்க. உப்பு போட்டு கொஞ்சமாக வந்து நீங்கள் வீட்டில் என்ன சிக்கன் பொடி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சிக்கன் பொடியும் அந்த முட்டை கூடயே வந்து போடுங்க. இது வந்து கூட நீங்கள் காய்கறிகள்லாம் சேர்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ப்ரெட்டை வந்து அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து நல்லா வந்து நனைக்க போகிறோம். அதனால் நீங்கள் காய்கறி போட்டிங்க அப்படின்னா அது வந்து ப்ரெட்டு மேலேயே அப்படியே இருந்துடும். ஸோ நம்மளுக்கு வந்து அது ஒழுங்காகவே வந்து வராதுங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்மளுக்கு வந்து நீங்கள் மிளகாய் பொடி தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் சிக்கன் பொடி போட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம இதை போட்டுட்டு நல்லா வந்து அடித்ததுக்கு அப்புறமா இங்கே பாருங்கள், இந்த ப்ரெட்டை எடுத்து அந்த நம்ம அந்த குச்சியை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு இந்த ப்ரெட்டை வந்து நல்லா அதுக்குள்ளே முக்கி முக்கி எடுக்கணுங்க. முக்கி எடுத்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து லைட்டாக விட்டுட்டிங்கன்னா கூட அந்த ப்ரெட்டு வந்து கலண்டு வந்துடும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்படி அதை வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாப்புல இப்படியே நகட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகி அதில் ஃபுல்லாக வந்து நம்ம நனைச்சி வந்து எடுத்துடலாம். அதனால தாங்க நான் காய்கறி வந்து போட வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். இப்போ தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு என்ன காரணம்னு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வந்து ஊற வச்சுட்டு அப்படியே இதை நனைச்சி நனைச்சி வந்து இன்னொரு தட்டில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருந்துச்சு இல்லையா, அதை வந்து நீங்கள் அப்படியே கடாயில் போட்டுட்டு ஒரு முட்டையை அதில் உடச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா எல்லாம் வந்து சேர்ந்துடும் அந்த எக்ஸ்ட்ரா இருந்த இதில்.
இப்போ நாம் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த கட் பண்ணி வச்சதை மட்டும்தான் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நனைச்சிட்டு நம்ம வந்து பண்ண போகிறோம். உங்களுக்கு முட்டை இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா இன்னும் 2 முட்டை கூட வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் இது எல்லாத்தையும் வந்து நல்லா உள்ளக்க போட்டு முக்கி எடுத்துட்டேங்க. எடுத்ததுக்கு அப்புறமா நான் வந்து இப்போ வந்து கடாயை வந்து சூடு பண்ணிவிட்டு, இதுக்கு நிறைய எண்ணெயெல்லாம் வந்து தேவைப்படாதுங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டால் கூட நம்மளுக்கு வந்து போதும். இப்போ நான் கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம எடுத்துட்டு இதை நல்லா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம உள்ளே வச்சுட்டு 2 திருப்பு திருப்பணும் அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து இது வந்து இந்த லாலிபப் வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான 2 பொருள் தான் நம்மளுக்கு தேவைப்படும். அதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து எண்ணெயில் வந்து பொரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. எண்ணெயில் பொரிஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான லாலிபப் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நல்லா கருமுருன்னு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. Okay, bye.